வணக்கம். நான் ஆக்சுவலாக வந்து நேற்று ஒரு ஐடிஎஃப்சி பேங்க்குக்கு போயிருந்தேன், பெரம்பூர் பிரான்ச்சு. ஆக்சுவலாக மனிதம் சாகவில்லை அப்படின்ற மாதிரி இந்த டைட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போது இந்த காலத்தில் வந்து யாருமே வந்து ஒரு ஹெல்ப்புன்னா பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போல்லாம் ஹெல்ப்னாவே வந்து பணம் கொடுத்தா தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லை பணம் பணம்னு எல்லா இடத்துலையும் பணம் தான். ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை அந்த மாதிரி. ஆனால் நேற்று அந்த ஐடிஎஃப்சி பேங்க்குக்கு போயிருந்தேன். என்னை யாருன்னே தெரியாது அங்கே. அவர் ஆக்சுவலாக விக்னேஷ் சார், அவர் வந்து அவ்வளோ நல்லா கைண்டாக பிஹேவ் பண்ணி, சாரிங்க மேம், என் என் சிஸ்டம் வந்து ஃபால்ட் ஆகிடுச்சி, அதனால் லேட் ஆகுது அப்படின்ட்டு அவ்வளோ கைண்டாக பதில் சொன்னார். நல்லா ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி வசந்தி மேடம் அங்கே வந்து ஆர்எம்மாக இருக்காங்க. அவங்களும் வந்து அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து வயசானவங்க அப்படின்ற ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, உக்காருங்கன்றாங்க. உடனே வந்து சாப்பிட கூட போகல வசந்தி மேம். சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு முடிச்சு கொடுங்கன்னா கூட கேட்கல. இல்லை இல்லைங்க மேடம், நான் முடிச்சுட்டு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சு. ஆனாலும் அவங்க சாப்பிடாம எனக்காக ஹெல்ப் பண்ணாங்க வசந்தி மேம். அவங்களுக்கு உண்மையாகவே வந்து நான் thanks சொல்லணும். அதே மாதிரி வந்து அந்த ஐடிஎஃப்சி பேங்க் பெரம்பூரில் அந்த பிரான்ச் மேனேஜர் அவர் யாருன்னே தெரியாது. நான் பசிக்கு வந்து எப்போவுமே சாப்பாடு கையில் வச்சுட்ருப்பேன். அந்த லன்ச் பாக்ஸ் ரூம் லன்ச் ரூமில் போயிட்டு உக்காந்து சாப்பிட்லான்னு போகும்போது பிரான்ச் மேனேஜர் சாரும் சுந்தர் சாரும் அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் விஜய் சார், இவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இவங்க யாருன்னு தெரியாது. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னை யாருன்னு தெரியாது. ஆனால் வந்து அவ்வளோ கைண்டாக பிஹேவ் பண்ணாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. மேம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஆக்சுவலாக டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தேன். டிஃபன் பாக்ஸ்லேயே அப்படியே உட்காந்த இடத்துலேருந்து சாப்பிடும்போது, ஏன் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் சாப்பிட்றீங்க, இந்தாங்க தட்டு எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அங்கே இருக்கிற வேலை செய்கிற அம்மாவை கூப்பிட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு கைண்டாக என்னால் நம்பவே முடியல. இந்த உலகத்தில் தான் இருக்கிறோமா, இன்னும் வந்து மனிதம் சாகவில்லை அப்படின்றத வந்து நான் பெரம்பூர் பிரான்ச்சில் தான் நான் பார்த்தேன் நான். அதனால் வந்து Vignesh sir, Vasanthi ma'am and Sundar sir, Vijay sir எல்லாருக்கும் thanks சொல்லணும். ஒட்டுமொத்த நல்லவங்களையும் பெரம்பூர் ஐடிஎஃப்சி பேங்க்கில் வச்சுட்டாரோ கடவுள் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன் நேற்று. அவ்வளோ நல்லா ஒரு பேங்க்கில் இவ்வளோ நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க, இவ்வளோ நல்லா கைண்டாக பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால் இதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எப்போவுமே எல்லாருமே வந்து கெட்டதையே சொல்லிகிட்ருக்குறோம், இங்கே சரியில்லை அங்கே சரியில்லை அது இதுன்ட்டு. ஏன் நல்லது பண்ணால் நல்லதையும் சொல்லலாம்ல. இது உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசை டச் பண்ண இது. ஏன்னா இது எல்லா இடத்துலையும் பார்க்குறோம், இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி யாரும் பிஹேவ் பண்ணுறதில்ல. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நேற்று பேங்க்கில் வந்து இந்த மாதிரி கூட ஸ்டாஃப்ஸுங்க இருக்கிறாங்களா, எப்போவுமே வந்து எதையுமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்றது டைமே லேட்டாக தான் சாப்பிட்றாங்க எல்லோரும். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் இவ்வளோ ஒரு டெடிக்கேட்டாக இருக்கிறாங்களே அப்படின்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. Really great. Thank you all I D F C staffs. Thank you.